Welcome to Tamil Joy. வருகிற உலகக்கோப்பையில் இந்திய அணிக்காக MS Dhoni கண்டிப்பாக விளையாட வேண்டும். அதிரடி மன்னன் யுவராஜ் சிங் சொன்ன அதிரடி கருத்து அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது 50 ஓவர்கள் போட்டிக்கான உலகக்கோப்பை தொடர் நெருங்கி வருவதால் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் யார் யாரெல்லாம் இடம்பெறுவார்கள் என்ற ஆவல் பலருக்கும் உள்ளது. அதிலும் குறிப்பாக தல தோனி இடம்பெறுவாரா மாட்டாரா என்ற விவாதங்களும் நடந்து வருகிறது. மேலும் கடந்த ஆஸ்திரேலியாவுக்கான தொடரில் சிறப்பாக விளையாடி தொடர் நாயகன் விருதை பெற்றவர் தோனிதான். மற்றும் தற்போது நடைபெற்று வரும் நியூசிலாந்துக்கு எதிரான தொடரிலும் கூட சிறப்பாகவே விளையாடி வருகிறார் தோனி. அது மட்டுமில்லாமல் நேற்றைய போட்டியில் தோனி களமிறங்கும் போது அவரது ரசிகர்கள் பலரும் தோனி ரிட்டையர் ஆக வேண்டாம் என்பதைப் போல வாசகங்கள் இடம்பெற்ற பதாகைகளை ஏந்தியபடி நின்றார்கள். இந்நிலையில் சமீபத்தில் பொது நிகழ்ச்சி ஒன்றில் பங்கு பெற்ற அதிரடி மன்னன் யுவராஜ் சிங் தோனியை பற்றி பேசியிருக்கிறார். அவர் கூறிய போது, உலகக்கோப்பை போட்டிகளில் தோனி கட்டாயம் இடம்பெற வேண்டும். ஏனென்றால் கீப்பராக நிற்கும் போது எதிரணி பேட்ஸ்மேனின் சூழலையும் மைதானத்தின் தன்மையையும் சரியாக கணிக்க முடியும். அதுவும் அனுபவம் வாய்ந்த இவரை போன்ற ஒருவரால் அதை எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். சக அணி வீரர்களை வழிநடத்துவதை தாண்டி அணியின் கேப்டனான விராட் கோலிக்கே இவரால் அறிவுரை கூற முடியும். தற்போது அணியில் இருக்கும் மற்ற வீரர்களை விட சரியான தருணத்தில் சரியான முடிவை தோனியால் தான் எடுக்க முடியும். அதைவிட முக்கியம், தற்போது அவர் சிறந்த ஃபார்மில் இருக்கிறார் என்று கூறியிருந்தார் யுவராஜ் சிங். மேலும் தோனி எந்த வரிசையில் இறங்கினால் சரியாக இருக்கும் என்ற கேள்வி ஒன்றுக்கு அதை அவர்தான் முடிவு செய்ய வேண்டும் எனவும் கூறியிருந்தார் யுவராஜ் சிங். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, தல தோனி பற்றி யுவராஜ் சிங் கூறிய இத்தகைய கருத்துக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.